ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு சண்டே vlog. Sunday vlogல நம்ம காலையில் என்ன பண்ணுறோம், என்ன குக் பண்ணோம், அப்புறம் ஈவினிங் எங்கெங்கெல்லாம் வெளியே போனோம், அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். ஸோ நிறைய வாங்கிட்டு போயிருந்தோம், புது புடவைலாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஸோ அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த vlogல பார்க்க போகிறீங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற swimming pool area. So swimming pool இருக்குது, தியேட்டர் இருக்குது. அப்புறம் இப்போ இருக்கிற நிறைய கம்யூனிட்டி அப்பார்ட்மெண்ட்ஸில் என்னென்னலாம் நீங்கள் வந்து வெளியில் போய் என்டர்டெயின்மெண்ட்டுன்னு போகிறீங்களோ அது எல்லாமே உள்ளேயே, அதாவது அந்த அப்பார்ட்மெண்ட்குள்ளேயே வச்சிடுறாங்க. அதுக்கு முதல் காரணம் அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கிறதுனால. அப்படி ஈவன் நீங்கள் உள்ளூர்லேயே நீங்கள் இப்போ நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டுறானோ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் வந்துடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வேலம்மாள் ஸ்கூல் வந்துடும். அது நான் நிறைய வந்து இந்த ஊருக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய நான் அந்த 1.5 வருஷத்தில் நான் நிறைய நோட் பண்ணிட்டேன். நம்ம எந்த வந்து ரியல் எஸ்டேட் பார்த்தாலுமே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து ஏதாவது கொஞ்சம் பெரிய ஸ்கூலு, not only Velammal, நிறைய பார்த்தீங்கன்னா செட்டிநாடு வித்ராசிரம் அந்த மாதிரி நிறைய ஸ்கூல்ஸ் வந்து நம்ம அந்த ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டுறான்னா பக்கத்தில் வந்து கொண்டு வந்துடுவாங்க. இன்னொரு விஷயம், இந்த அம்யூனிட்டிஸ்லாம் வைக்கிறதுக்காகவே அவன் வந்து மினிமம் 5000ஆவது மெயின்டெனன்ஸ் வாங்கிடுறாங்க. வாடகை மாதிரி வச்சுக்கோங்களேன். நீங்கள் சொந்த வீட்டில் இருந்தாலும் அதுக்கு வாடகை கொடுத்துட்டு இருக்கணும். ஜிம் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம ரெகுலராக ஜிம் போக ட்ரை பண்ணுவோம். ஆனால் நான் சொல்லுவேன், ஜிம் போய் நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ண முடியுமா அப்படின்னா சத்தியமாக முடியாது. காரணம், நீங்கள் ஃபுட்டை கம்மி பண்ணால் மட்டும்தான் வெயிட் லாஸ் பண்ண முடியும். ஜிம் வந்து ஜஸ்ட்டு அந்த ஒரு ஸ்ட்ரென்த் ட்ரைனிங்காக தான். உங்களுடைய அந்த ஒரு will power, மூச்சு வாங்காமல் ஓடுறது, உடம்பு ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி, இல்லைன்னா கொஞ்சம் ஊழ சதை கம்மி பண்ணுறது தான், உடம்புல இருக்கிறது நீர், இதுக்கெல்லாம் வேணா அந்த ஜிம் யூஸ் ஆகுமே தவிர, நீங்கள் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 80 kg இருக்கீங்க, ஒரு 60 kg வரணும் அப்படின்னா நீங்கள் ஃபுட்டை கம்மி கம்மி பண்ணிங்கன்னா, அதாவது எல்லாருமே வந்து பிளைண்டாக வந்து ஃபுட்டை கம்மி பண்ணுறதுன்னா சாப்பிட்றத குறைச்சிக்கிட்டா வெயிட் குறையும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. நீங்கள் சாப்பிட்ற கேலரிஸ்க்கு நீங்கள் வந்து ஒர்க் இது பண்ணுறீங்களா, உழைக்கிறீங்களா, அந்தளவுக்கு வந்து எஃபர்ட் போட்டு ஏதாவது பண்ணுறீங்களா, எக்ஸசைஸ் பண்ணுறீங்களா அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கணும். லைக் நம்மளுடைய ரொட்டீன் என்ன, இப்போ நம்ம இவ்வளோ நேரம் நான் ஜிம் பண்ணுறேன், ஒர்க் அவுட் பண்ணுறேன்னா ஹார்ட்லி ஒரு 100 கேலரி கூட பர்ன் பண்ணியிருக்க மாட்டேன், ஓகேங்களா? சும்மா வேர்க்குமே தவிர அது எந்த அளவுக்கு எனக்கு கேலரி பேர்ன் ஆகுது அப்படின்னா கிடையாது, ஒன்றுமே பெருசாக கிடையாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு பாடி பில்டரோ இல்லைன்னா விகரஸாக எக்ஸசைஸ் பண்ணுவாங்க பாரு, அவங்க வந்து நல்லா கொஞ்சம் பேர்ன் பண்ணலாம். ஸோ நம்ம வந்து ஒரு கேஷுவலாக அது மாதிரி பண்ணுற இதில் வந்து ஃபுட்டுனால மட்டும்தான் நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ண முடியும். நான் வந்து நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க எவ்வளோ வெயிட் இருக்கீங்க இப்போது அப்படின்னு சொல்லிட்டு. இது எவ்வளோ வெயிட் இருக்குன்றது நான் உங்களுக்கு வெயிட் ஸ்கேல்லையே உங்களுக்கு நான் வந்து டேரெக்டாகவே போட்டு காட்டுறேன். ஏன்னா வெயிட் லாஸ் அப்படின்றது ஆன் அண்ட் ஆஃப் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாமா, இந்த டயட் இருக்கிறது இல்லை எக்ஸசைஸ் பண்ணுறதுலாம் பண்ணிவிட்டு ஸ்டாப் பண்ணிவிட்டு பண்ணிவிட்டு திருப்பியும் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு என்ன தோணுதுன்னா, பண்ணாமே இருக்கிறத விட இது எவ்வளவோ பெட்டர்னு தோணுது. அதாவது இப்போ இவ்வளோ நாள் நம்ம வெயிட் லாஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், டயட்டில் இருந்தோம், நடுவில் ஒரு 6 மாதம் பிரேக் விட்டுட்டோம், திருப்பியும் நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணணுன்ற இன்டென்ஷன் வருது அப்படின்னா அது ரொம்பவே பெட்டர் கம்பேரிட்டிவ்லி. ஐயோ வெயிட் லாஸா, வெயிட் லாஸ்ன்ற ஒரு பேச்சே வீட்டில் இல்லாமல், வெயிட் லாஸ்னால் என்னன்னு கூட தெரியாமல் நம்ம வந்து அளவுக்கு அதிகமான கேலரிஸ் சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி இருக்கிறதுக்கு, அதாவது வெயிட் லாஸே பண்ணாமல் நீ எப்பவும் போல் இருக்கிறதுக்கு வெயிட் லாஸ்ன்ற எண்ணம் மனசில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. லைக் இப்படி தான் நம்ம இருக்கணும், அந்த ஒரு இது ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மனசில் ஓடிட்டே இருக்குதுன்னா அது ரொம்ப ரொம்ப பெட்டர். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்து நம்ம இவ்வளோ டயட் இருக்கிறோம், நம்மளால் வெயிட் லாஸ் பண்ண முடியலையே அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ண வேண்டாம். ஏன்னா அந்த வெயிட் லாஸ் பண்ணோன்ற ஒரு இன்டென்ஷன் உங்களோட மைண்டில் இருக்குல்ல, அது வந்து மந்த்லி ஒரு 2 டைமாவது உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகும். நீங்கள் வெளியில் சாப்பிடும்போதோ, இல்லை அன்ஹெல்த்தியாக ஏதாவது பண்ணும்போதோ, இல்லைனா ஐடியலாக உட்காந்துட்டு இருக்கும்போதோ வெயிட் லாஸ் பண்ணோன்ற எண்ணம் அந்த மாதத்தில் ஒரு 2 தடவை நம்ம மைண்டில் தோணி அதுக்காக ஏதாவது ஒரு நாள் ஒரு ஜிம் போவோம், இல்லை ஒரு நாள் ஒரு டயட் ஃபுட் சாப்பிடுவோம், அந்த மாதிரி இருக்கும்போது அது ஏதோ ஒரு மைக்ரோ லெவல்லையாவது உங்கள் உடம்ப வந்து அது வந்து ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணும். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் என்ன வெயிட் இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். 79.35. ஆக்சுவலி நான் 85 இருந்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 75 கிட்ட குறைஞ்சேன், 76 கிட்ட குறைஞ்சேன். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த முன்னாடி மாதிரி விகரஸாக வெயிட் லாஸ் அந்த ஃபுட்டு டயட்டெல்லாம் இருக்கிறது இல்லை. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா ஆக்சுவலி 79 கிடையாது. நான் இப்போ ஒரு கொஞ்ச நாளாக கொஞ்சம் லோ கார்ப் பண்ணிகிட்ருக்கேன் முடிஞ்ச அளவுக்கு. லைக் எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கலான டயட் எப்பவுமே ஃபாலோ பண்ணுங்கள். லோ கார்ப் பண்ணோன்னா உங்களால் என்ன முடியுமோ, டீ காஃபி ஸ்டாப் பண்ணுறது உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு 5 கப்பு 6 கப்பு குடிக்கிறது தப்பு. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா உங்களால் 2 கப்பாக குறைக்க முடியுமா, அதை பண்ணுங்கள். டோட்டலாக ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு மாதம் பண்ணலாம், 2 மாதம் பண்ணலாம். ஆனால் அது வந்து ப்ராக்டிக்கலாக லைஃப் லாங் பண்ண முடியுமானா சத்தியமாக கிடையாது. சுகர் டோட்டலாக என்னால் அவாய்ட் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பண்ணலாம். பட் நல்லா சர்க்கரை போட்டு டீ காஃபிலாம் குடிச்சிட்டு அப்ரப்டாக நம்மளால் ஸ்டாப் பண்ண முடியுமானா குவான்டிட்டியை ரெடியூஸ் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் போட்டது ஆஃப் ஸ்பூனாக ரெடியூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கிராஜுவலாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போதைக்கு வெயிட் பார்க்கும்போது 78.6 அப்படி இருக்கேன் எம்டி ஸ்டமக்கில். பட் மத்தியான நேரத்தில் வந்து ரைஸ் ஃபுல்லாகவே கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு கொஞ்சம் நிறைய இது மீட்டாவோ இல்லைனா வெஜிடபிள்ஸ் நிறைய அந்த மாதிரி தான் சாப்பிடணும்னு ட்ரை பண்ணுறேன். வெளியில் சாப்பிட்ணும் அப்படின்றது அஃப்கோர்ஸ் அதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனாக இருக்குது. ஏன்னா நமக்கு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு என்ன ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா போரிங் ஆகிடுது. ஒரே ரொட்டீன் சும்மா சும்மா சமைச்சு என்ன தாண்டா சமைக்கிறது, நைட்டு சப்பாத்தி தோசை இட்லி, அது எனக்கு சேமியா உப்புமாலாம் வீட்டில் யாருக்குமே பிடிக்காது, எனக்கும் பிடிக்காது. வேறு என்ன நைட்டு ரைஸும் சாப்பிட மாட்டோம், காலையில் தோசை, திருப்பி திருப்பி என்ன சமைக்கிறதுனே தெரிய மாட்டேங்குது. இந்த முன்னாடி நான் குவைத்தில் இருந்த டைம்லலாம் ஊத்தப்பம், இடியாப்பம், ஆப்பம், குழிப்பணியாரம் இதெல்லாம் விதவிதமாக செய்யற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. இப்போ வந்து என்னமோ அது குக்கிங்கோ இல்லைன்னா குக்கிங் vlogs எடுக்கிறதோ அதெல்லாம் வந்து பெருசாக ஏதாவது ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயத்துக்கு மட்டும் வந்து vlog பண்ணுறோமே தவிர ரெகுலர் vlogs பெருசாக எடுக்கிறது இல்லை. ஸோ மோஸ்ட்டாக வந்து இந்த ஷார்ட்ஸு அந்த மாதிரி இதில் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்ததுனால நம்ம வந்து அந்த பார்ட்டை நம்ம விட்டுட்டோம். ஸோ அதனால் வெளியில் சாப்பிட்றத கொஞ்சம் அவாய்ட் பண்ணாலே முக்கால்வாசியான வெயிட் வந்து நம்ம குறைஞ்சிரும். ஸோ இன்னியோட சண்டே ஆஃப்டர்நூன் லஞ்சு தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ப்ரீவியஸ் டே ஈவினிங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து மீன் குழம்பு வச்சுட்டேன். அந்த தலையெல்லாம் போட்டு மீன் குழம்பு வச்சேன். இது வந்து சொரா போட்டு புட்டு பண்ணலான்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டே வந்து சொரா புட்டு பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவே சிம்பிளஸ்ட்டு ஒரு ரெசிபி. சுடு தண்ணியில் மஞ்சத்தூள் கொஞ்சம் சால்ட்டு போட்டுட்டு இந்த சொரா பீசஸ்லாம் வந்து போட்டு சும்மா ஒரு 5 மினிட்ஸ் கூட வேணாம், அதுக்குள்ளே நான் அந்த கொதித்து அந்த தோல்லாம் சுருங்கிடும், வெந்துடும் மீன் உடனே. அதை அழகாக நம்ம எடுத்துகிட்டு தோல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு, ஏன்னா தோலில் வந்து கொஞ்சம் மண் மண் மாதிரி இருக்கும், கொஞ்சம் நர நர ஃபீலிங் இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து குழம்பு வைக்கும்போது அப்படியே கூட போடுவாங்க, பார்த்துருக்கேன். சொரா குழம்பு கிரேவி வைப்பாங்க பார்த்தீங்களா, அதில் இது வந்து நான் சொரா புட்டு பண்ணுறேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி, கடலெண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். ஊற்றிட்டு சோம்பு, மிளகு, முழு மிளகு இப்போ போடலாம், இல்லை லாஸ்ட்டாக நீங்கள் போடுறதாலும் போடலாம். இஞ்சி பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம், இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக கூட போட்டுக்கலாம். பச்சை மிளகா, வெங்காயம் அதெல்லாம் போட்டுட்டு அந்த வெந்து தோல் உரித்த சொராவை வந்து அழகாக, இது என்ன ஒரு பியூட்டிஃபுல்லான மீன்னா, இதுக்கு வந்து முள்ளே இருக்காது, எலும்பு தான் இருக்கும். பாலூட்டி வகையை சார்ந்தது. ஸோ அதனால தான் வந்து இந்த சொராலாம் சாப்பிட்டா அந்த குழந்தை பெற்றவங்களுக்கு அந்த பால் இல்லை அப்படின்னாங்கன்னா இது வந்து சாப்பிட்டா நல்லது. ஆக்சுவலி ரொம்ப டேஸ்டியான, ரொம்பவே என்ன சொல்கிறது, ஃபில்லிங்கான ஒரு இது. இதே தனியாக கூட ஸ்பூனில் போட்டு சாப்பிட்லாம். ஸோ அந்தளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஓவர் ஸ்பைசியாகவும் இருக்காது, பிளாண்டாகவும் இருக்காது. ஸோ மீன் குழம்புக்கு நமக்கு வந்து சூப்பரான ஒரு காம்பினேஷன் சொரா புட்டு, இல்லைன்னா முட்டை பொடி மாஸ், ரெண்டுத்துல வந்து நல்ல சூப்பரான காம்பினேஷன். குழம்பு வேணால் அவ்வளோ தீர்ந்து போயிருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆக்சுவலி நைட்டு வச்சேன். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா தோசை சுட்டிருந்தேன். ஸோ நேற்று நைட்டே வந்து பசங்க எல்லாரும் அந்த மீன் தலை வால் எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. என் பையன் பாருங்கள், அவனால் முடிஞ்சதை அவன் செய்கிறான். இப்போ ஒரு பெரிய ட்ராமாவே நடக்க போகுது, அது என்னன்றது காமிக்கிறேன். பார்த்தீங்களா, பண்ணிட்டான்னா, அதாவது சாப்பிட உட்காரும்போது தான் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து ரணகலமே நடக்கும். நிறைய பேர் கேட்குறீங்க, எதுக்கு இவ்வளோ பெரிய வீடு, நிறைய பொருள்லாம் வாங்குறீங்க, ஒரு டைனிங் டேபிள் இல்லையான்னு. டைனிங் டேபிள்லாம் இருக்குது, ஆனால் யாருமே அதில் உட்காந்து சாப்பிட மாட்டோம். அதுக்கு ஒன் ஆஃப் the reason வந்து பார்த்திங்கன்னா டைனிங் டேபிள் ஏரியாவில் ஃபேன் இன்னும் போடல. ஸோ அதுதான் மெயின் காரணம். ஸோ அதை நம்ம போட்ட அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே வந்து உட்காந்து சாப்பிடுவோம். ஆக்சுவலி இப்போ என் பையன் திட்டு வாங்கிட்டு இருக்கான். அவன் அந்த வந்து துணியை நான் வந்து டிஷ்யூ எடுத்துகிட்டு வர சொன்னேன். என் பொண்ணு அந்த டிஷ்யூன்ற வார்த்தை கேட்டோன்னே குடு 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 குடுன்னு ஓடுறான். அண்ணனுக்கு முன்னாடி நம்ம இடத்துல வந்து நல்ல பேர் வாங்கிடணும்னு. இப்போ அவன் விடுவானா பாருங்க, விடமாட்டான். என்ன தாண்டி சொன்னாங்க, என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டு அதை பிச்சு டிஷ்யூவை நாளாக கிழிச்சு இன்னும் எங்களுக்கு ப்ரெஷர் ஏறி அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு என் பொண்ணு அழுதுருக்க வேண்டியது அழலை, இல்லைன்னா அவள் ஒரு அழுவா, ஒரு அரை மணி நேரத்துக்கு அழுவா.
சாப்பிட்ற இன்ட்ரெஸ்டே போயிடும் மக்களே. எப்பா அதாவது 2 குழந்தைங்க பெற்றா ரெண்டாவது வந்து முதல் வந்து ஒரு துணையாக இருக்கும் அப்படிலாம் அதெல்லாம் இல்லை. ஐயோ ரெண்டுத்தையும் வச்சு இது பண்ணுறது ரொம்ப கஷ்டம். சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா we always have a craving. கொஞ்சம் நல்லா சாப்பிட்டா வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்ணுன்னு. ஆக்சுவலி குவைத்துலலாம் இருக்கும்போது நான் அடிக்கடி குவைத்தில் இருக்கும்போதுன்னு சொல்கிறேன். ஆனால் இந்த இன்சிடென்ட் கோட் பண்ணுறதுக்காக சொல்கிறேன். அங்கே வந்து நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம். இங்கே வந்து நிறைய நான் குறைச்சிட்டேன் இந்த டயட் கான்ஷியஸாக வந்ததுக்கப்புறம். But after a very long time அங்கே இருக்கிற மாதிரி நிறைய சாப்பிட்றதில்ல, என்னைக்காவது ஒரு நாள். இது வந்து ஸ்விஸ் சாக்லேட் ப்ரௌனின்னு சொல்லிட்டு இந்த என்னது இது என்னமோ ஒன்று பெரிய சைஸில் ஒரு கோன் ஒன்று இருந்தது. ஸோ உள்ளேயே சூப்பர் மார்க்கெட் இருக்கிறதுனால நம்ம வெளியில் போகணுன்னு அவசியம் கிடையாது. ஸோ அதனால் போயிட்டு சாப்பிட்டாச்சு. ஈவினிங் டைமு இப்போ வந்து வெளியில் போகிறோம். எங்கே வெளியில் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நான், என் பொண்ணும் என் வீட்டுக்காரர் மட்டும் போகிறோம். எங்கன்னா கேக் ஆர்டர் பண்ணுறதுக்கு. இது எதுக்கு கேக் ஆர்டர் பண்ணோன்னா என் பையனோட birthday, so next day. So அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா கேக் ஆர்டர் பண்ணுறோம். தெரியாமல் வந்து இந்த கடையில் நான் கேக் ஆர்டர் பண்ணிட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இது மேபி நிறைய பேருக்கு பிடிச்சிருந்துருக்கலாம். எனக்கு வந்து இந்த தண்ணியாக இருக்கிற கேக் என்னமோ எனக்கு பிடிக்கல. நிறைய தண்ணி ஊற்றிடுறாங்க சுகர் சிரப்புன்ற பேரில். ரொம்ப வாட்டரியாக நத நதன்னு ஆயிடுது. ஒரு கேக்கில் லிட்ரலி தண்ணி ஊற்றினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்தது எனக்கு. அந்த என்னமோ அது க்ரீமும் வந்து கேக் வந்து ஒரு இன்ச்சுனா க்ரீம் வந்து 2 இன்ச்சுக்கு போடுறாங்க. All the sides, right left top பாட்டம்னா அவ்வளோ க்ரீமும் நடுவில் ஒரு சின்ன துண்டு தான் கேக் இருக்குது. எனக்கு இன்னும் சுத்தமாக பிடிக்கல எஃபி கேக்ஸ். என்ன தெரியல. எனக்கு மெக்கனட் கேக் பிடிக்கும். அதில் அவ்வளோவா பட்டர் க்ரீம் தான் இருக்கும், அந்த ஃப்ரெஷ் க்ரீம்லாம் போட மாட்டாங்க. ஸோ மெக்கனட் போயிருந்தேன் அந்த, பட் அதுக்கு முன்னாடியே எஃபி கேக்ஸ்லாம் ஆர்டர் பண்ணிட்டோம். ஸோ அதனால் நோ அதர் ஆப்ஷன். முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆக்சுவலி இது சேம் டே கிடையாது, இன்னொரு டேவோட கிளிப்பிங்கு. ஸோ நான் ஜஸ்ட்டு இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். என்னென்னா அம்மாவுக்கு வந்து புடவை வாங்கியிருந்தேன். நான் நிறைய வந்து இந்த வீடியோஸில் இந்த புடவெல்லாம் நம்ம வந்து ஷாப் பண்ணி நம்ம போடும்போது இந்த மாதிரி ஒரு புடவை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை. ஆக்சுவலி நான் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் வந்து குவைத்தில் இருக்கும்போது நிறைய புடவைகள் நான் வாங்கி கொடுத்துருக்கேன். ஸோ அந்த டைம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பெரிய லெவலில் ஏர்னிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கே குவைத்தில் இருக்கிற அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நான் எனக்குன்னு ஒரு அக்கௌண்ட்டு கூட கிடையாது. நான் ஓப்பனாக சொல்கிறேனே, எனக்குன்னு ஒரு பேங்க் அக்கௌண்ட் கிடையாது. நான் இன்னும் கேட்டால் நான் ஜாப் போயிட்டுருந்தேன், ஏர்ன் பண்ணிகிட்டு இருந்தேன், நல்லாவே ஏர்ன் பண்ணிகிட்டு இருந்தேன் குவைத்தில் இருக்கும்போது. பட் எனக்குன்னு அக்கௌண்ட் கிடையாது. என்னோடய கம்ப்ளீட் கார்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே என் வீட்டுக்காரர்கிட்ட தான் இருக்கும். ஸோ அவராக பார்த்து வாங்கி கொடுத்தா மட்டும்தான் உண்டு. நான் அதை பெரிய விஷயமாவே எடுத்துக்கல. பட் ஆஃப்டர் சம் டைம் என் வீட்டுக்காரே சொன்னார், உனக்கு பணம்னா எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு கூட உனக்கு தெரியல. ஒரு கடைக்கு போய் ஒரு 1000 ரூபாய் கொடுத்தேன்னா அந்த ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் அவங்க ரிமைனிங் எவ்வளோ சேஞ்ச் கொடுப்பாங்கன்னு உன்னால் மென்டலாக கால்குலேட் பண்ணி வாங்க முடியுமா? ஏன்னா உனக்கிட்ட அந்த பணப்புழக்கம் அப்படின்னா என்னன்னே உனக்கு தெரியாது. நானாக உனக்கு செஞ்சால் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நான் சென்னை வந்ததுக்கப்புறம் What ever இந்த யூடியூப்லேருந்து வர அமௌண்ட்டோ what ever நம்ம ஏர்ன் பண்ணுறது எல்லாமே வந்து உனக்குன்னு தனி அக்கௌண்ட் வேணும்னு சொல்லி எனக்கு ஆரம்பித்ததுக்கப்புறம் அப்போ தான் எனக்கு தோணுச்சு, ஓகே நம்ம ஒரு ஸ்பெண்ட் பண்ணுறோம், ஒருத்தவங்களுக்கு வாங்கி கொடுக்குறோம் நம்ம காசில் அப்படின்னும் போது அது ஒரு தனி சந்தோஷம். அதை அவங்க ரிசீவ் பண்ணும்போது எவ்வளோ ஒரு சந்தோஷம் தெரியுங்களா? ஸோ அந்த மாதிரி நான் எல்லா லேடிஸ்க்கும் நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, உங்கள் லைஃப் டைமில் ஏதாவது ஒரு பொருளாவது உங்களுடைய ஏர்னிங்ஸில் ஒரு 100 ரூபாய் ஆகட்டும், உங்களோட ஏர்னிங்ஸில் உங்கள் பேரண்ட்ஸ்க்கு செய்யும்போதோ உங்கள் ஹஸ்பண்டுக்கு வாங்கி தரும்போதோ அது ஒரு தனி சந்தோஷம் இல்லைங்களா? எப்போவுமே வந்து நம்ம ரிசீவிங் எண்ட்லேயே நம்ம இருப்போம். என்னைக்காவது ஒரு நாள் கிவிங்கில் இருந்து பாருங்களேன், அது தனி சந்தோஷம் ஆக்சுவலி. ஸோ இது வந்து நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, ஒரு மிரர் டெக்கார், இது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. என்னோடய வீட்லேயும் பார்த்திங்கன்னா ஸ்கொயரில் போட்டிருந்துருப்பேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்டகனல் ஷேப்பில் இருக்கிற அந்த golden colour mirror decor. So இது வந்து நான் அம்மாக்கிட்ட ஃபோன்லலாம் பேசும்போது நான் வந்து காமிச்சிருக்கேன், இது மாதிரி இது இருக்குது. இது ரேட்டும் பார்த்திங்கன்னா ஒரு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், 150 rupees 200 rupees அந்த மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ரேட்டு கம்மி அதிகம் அப்படின்றத விட இது எந்த அளவுக்கு வந்து அந்த இடத்த அழகாக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்களுக்கு காமிக்கும் போதும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் பிடிச்சிருந்தது. ஸோ இது ஏதாவது நம்ம யூஸ் பண்ணணும், இது எங்கேயாவது எந்த வாலில் இது ஒட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது இந்த இடம் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க இது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த ரைட் சைடு லெஃப்ட் சைடில் இருக்கிறதுல ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று இருக்குது அப்படின்றதுனால. ஸோ அது வந்து ஒட்டிகிட்டு இருந்தோம். என் பொண்ணும் பார்த்திங்கன்னா கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தா. ஸோ ஆக்சுவலி இந்த பர்டிகுலர் கிளிப் எடுத்தது இன்னொரு ஒரு நாள். ஸோ ஆரம்பத்துலேயே சொன்ன மாதிரி அது ஜஸ்ட் நான் இதில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன், இன்னொரு ஒரு வீடியோவும் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சல்வார் பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க என்னோடய ப்ரீவியஸ் வீடியோவில். இது வந்து மீஷோவில் வாங்குறது. ஆக்சுவலி ஃப்ளிப்கார்ட்லேயும் இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு லிங்க் சரியாக தெரியல. ஸோ இது மீஷோவில் நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா லிங்க் கொடுத்துருப்பேன். இல்லைனா என்னோடய பயோவில் பார்த்தீங்கன்னா ஹால் பேக்குன்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்கும், அதில் மீஷோ ஃபைன்ஸ்ன்னு இருக்கும். ஸோ அதில் வேணும்னா நீங்கள் வந்து செக் பண்ணலாம். இந்த மிரர் இதோட லிங்க்கும் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபைனல் லுக் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்தது. ஆக்சுவலி கிட்ட போய் நம்ம நின்று பார்த்தோன்னா நம்ம ஃபேஸ் கிளியராக தெரியும். ஆனால் கொஞ்சம் தள்ளி வந்தோன்னா நமக்கு ஃபேஸ் பிளர் ஆகிடும். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதம் முன்னாடி இருக்கும் அப்போ வாங்குறது. இந்த அம்பானி சாரீலாம் வாங்குறதுக்கு முன்னாடி. இது வந்து பார்த்திங்கன்னா பனாரசி டைப் சாரீ, ஒரு ப்ளூவில் பிங்க் பார்டர். ஸோ எங்கள் அம்மாக்கிட்ட இந்த கலர் இல்லை ஆக்சுவலி. நான் நிறைய ஃபோட்டோஸ் அனுப்பிச்சிருந்தேன், அவங்க வந்து இதுதான் சொல்லியிருந்தாங்க. பட் என்னன்னு தெரில, அவங்க எக்ஸ்ப்ரெஷன் வந்து அதை பிடிச்சிருக்கா இல்லை பிடிக்கலையா அப்படின்றது தெரில. தொட்டு தொட்டு பார்க்குறாங்க, இது என்னவா இருக்கும், இது என்ன துணியாக இருக்கும், என்ன மெட்டீரியலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி, எனக்குமே இந்த துணி பேர்லாம் எனக்கு தெரியாது. அதில் பனாரசி அப்படின்னு போட்டிருந்தது. எனக்கு வந்து இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும், அப்படி தான் அப்படின்ற ஸ்பெசிஃபிகேஷன்லாம் கிடையாது. ஏன்னா என்கிட்ட இருக்கிற புடவை கலெக்ஷன்ஸே ரொம்ப கம்மி. எனக்கு I always prefer colours. கலராக அழகாக இருந்ததுன்னா எந்த சாரியாக இருந்தாலும் எனக்கு பிடிக்கும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ ப்ரீ பிளேட்டிங்லாம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் எந்த சாரியை கட்டினாலுமே பார்த்தீங்கன்னா அது அழகாக தான் இருக்குது இல்லைங்களா? ப்ரீ ப்ளேட் பண்ணி ப்ராப்பராக அழகாக ஒரு ப்ளவுஸ் தைச்சி, இல்லைன்னா ஆரி ப்ளவுஸ் போட்டு நம்ம வந்து வேர் பண்ணும்போது any saree any material will look good on you. So இந்த சாரியும் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து மிந்த்ராவில் வாங்குனது. ஒரு ஸ்கை ராமர் ப்ளூ கலரில் வந்து ஒரு ஆஃப் வரும். கீழே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் பார்டர் இருக்கும் பிங்க்கில். ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா ஃபினிஷு. ஸோ அவங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்லாம் எனக்கு தெரியல. பட் இது வந்து பார்த்திங்கன்னா இதை விட எனக்கு அந்த அம்பானி சாரீ ரொம்பவே பிடிச்சிருந்தது. அவங்கக்கிட்ட அந்த கலரும் இல்லை, அட் the same time என்கிட்டயும் அம்பானி சாரீ இருக்குது. ஸோ அந்த கோல்டு கலரு. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அன்றைக்கி பண்ணது. இது வந்து இன்னொரு நாள் எடுத்தது. அதையும் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நான் வந்து கிளிப்பாக ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா நான் என் ஹஸ்பண்டுக்கு தான் thanks சொல்லணும். ஏன்னா வந்து பேசிக்காகவே நான் ஒரு சோம்பேறியாகவே இருந்துட்டேன் பிறந்ததுலேருந்தே. இது வந்து சொல்கிறதுக்கு அசிங்கம்தான், பட்டு என்ன பண்ணுறது, அதான் உண்மை. ஒரு காசை ஹேண்டில் பண்ணுறது கூட சோம்பேறித்தனம் பண்ணுவேன்னா அது நான் மட்டும்தான். என்ன நகை, எத்தனை பவுனு, கடையில் போய் கோல்டு எப்படி வாங்கணும், எவ்வளோ மிச்சம் சேஞ்ச் வாங்கணும், அந்த மாதிரி எதுக்கும் தனியாக கடைக்கு போகிறது கிடையாது இந்த நிமிஷம் வரைக்கும். கூட என் வீட்டுக்கார் துணை தேடுவேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு ஆனால் நான் வேலை ஜாப்லாம் பண்ணிகிட்டு இருந்த டைமில் குவைத்தில் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது வேலைலாம் நல்லா செய்வேன். அதெல்லாம் தனியாக நம்மளுக்கு பொறுப்பெடுத்து நம்ம அதெல்லாம் செய்வோம். பட்டு இந்த காசை ஹேண்டில் பண்ணுறது மட்டும் இத்தனை வருஷமாக பண்ணாமல் இருந்தேன். எங்கள் அப்பாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டிஷர்ட் வாங்கியிருந்தேன். ஸோ இந்த எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் என்னை தனியாக கொஞ்சம் ட்ரைனிங் கொடுத்து வச்சுருக்காரு. இந்த காசை ஹேண்டில் பண்ணுறது, அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுறது, சேஞ்ச் திருப்பி எப்படி வாங்குறது, ஜிபே யூஸ் பண்ணுறது, like whatever everything பார்த்தீங்கன்னா credit goes to him. So இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவோட பர்த்டே வ்ளாக், அங்கே என்னென்னைக்கு எங்கெங்கெல்லாம் போகணுன்னு சொல்லி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பை.